The Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாருங்க. எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு உண்டு. அது அக்கினியின் பாதுகாப்பு. அக்கினியை ஆவியானவர் என்று குறிக்கிறது. அக்கினியை போல நம் வாழ்க்கையில எல்லா காரியங்களிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளை சூழ தள்ளுகிற, பாதாளத்திற்கு சூழ தள்ளுகிற பிசாசின் கிரியைகளிலிருந்து அக்கினியாய் இருந்து உங்கள் வாழ்க்கையை விடுவிக்க அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் அக்கினி மதிலாய் இருக்கிறார். நீங்கள் நித்தமும் காண்பீர்கள். உங்கள் வீட்டுக்கும் அவர் பாதுகாவலராய் இருக்கிறார். உங்கள் குடும்பங்களுக்கும் அவர் பாதுகாவலராய் இருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபருக்கும் அவர் பாதுகாவலராய் இருக்கிறார். சகரியா 2:5 பார்க்கிறோம். நான் அதன் சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவிலே மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அக்கினி மதிலாய் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் உங்களோடு கூட பாதுகாவலராய் இருக்கிறாருங்க. பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்கிறது போல கர்த்தர் இன்று முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனங்களை சுற்றிலும் இருக்கிறார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதை குறித்தும் பயப்படாதீங்க. வியாதி, வறுமை, தரித்திரம், கஷ்டம், இப்பேற்பட்ட பாதையில நீங்க கடந்து வரலாம். நான் என்ன செய்வேன் என்று தெரியவில்லை, நான் எப்படி வாழ்வேன் என்று தெரியவில்லை, என் வாழ்க்கை பயணம் எவ்வளவு தூரம் போகும் என்று தெரியவில்லை, எனக்கு இருந்த எல்லா நம்பிக்கையும் அற்று போய்விட்டது, நான் நம்பினோர் எல்லாம் என்னை கைவிட்டார்கள், நான் நேசித்தவர்கள் எல்லாம் என்னை ஒதுக்கினார்கள் என்று அநேக காரியங்களை குறித்து வேதனையாய் தவித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இருக்கிறார், அக்கினி மதிலாய் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தரிடத்துல ஒரே ஒரு ஜெபம் மட்டும் பண்ண வேண்டும். என்னன்னா, உண்மையும் உத்தமமாய் அவர் சன்னதியின் முன்னே உட்கார்ந்து அவருக்கு முன்பாய் நம்மளை தாழ்த்தி நம்ம ஜெபம் பண்ணும்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்கிறவர். உன் சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட ஆச்சரியமான வழியிலே உங்களை நடத்துகிறவர் அவங்களோடு கூட இருக்கிறாருங்க. அனாதி தேவன் உன் அடைக்கலம். அவர் நித்திய புயம் உனக்கு ஆதாரம். அவர் நித்திய புயமே நமக்கு ஆதாரம். வேதத்திலே அநேகரை பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்து போது அவர் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போனதா சரித்திரமே இல்லை. ஜெயத்தை தான் காண்டிருக்கிறார்கள். ஆபிரகாமை எடுத்துக்கோங்களேன், சாராள் ஆபிரகாமை எடுத்துக்கோங்களேன். அவங்க வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்தார்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். கீழ்ப்படிந்த பொழுது தன் சரீரம் செத்து போன நிலைமையிலும் தன்னுடைய வயது சென்ற வயதிலும் தேவன் ஈசாக்கு என்ற ஒரு பிள்ளையை கொடுத்தான். என் தேவன் தருவார், நிச்சயம் தருவார் என்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க காத்து கொண்டிருந்தார்கள். அந்த நம்பிக்கையின் பலனாய்தான் ஈசாக்கு. ஈசாக்கின் நிமித்தமாய் அநேக ஆசீர்வாதங்கள் அவர் குடும்பத்திலிருந்து வந்தது. அதுபோலதான் அநேக நேரங்களிலே நாமும் சோர்ந்து போய் விடுகிறோம். தேவன் மேல நம்பிக்கை வைக்கிறதே கிடையாது, தேவனை விசுவாசிக்கிறதும் கிடையாது. நம் மனம் போன போக்கில யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா வேதனைப்பட்டு கொண்டு துன்பப்பட்டு கொண்டே நம்ம இருக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது மகளே. அவரோட பாதத்தில் அமர்ந்து நீ கேட்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் கண்டிப்பா பதில் தருவார். உங்கள் விசுவாசம் பெரியதா இருக்கணும். அப்பொழுது அவர் உங்களை வீட்டை சுற்றிலும் அக்கினி மதிலா இருப்பாருங்க.
உனக்கு உண்டான காரியங்களில் எல்லாவற்றிலும் அவர் அக்கினி மதிலாய் இருப்பார்கள். இருளில் இருக்கிற ஜனங்களை தேவன் விடுவிப்பார் அப்படின்று வேதவசனம் சொல்கிறது. அவர் எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். என்னை சுற்றிலும் பிரகாசம் இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கணும் என்கின்ற ஒரு விசுவாசத்துக்குள்ள நம்ம எப்ப அனுதினமும் நம்ம வளர வேண்டுங்க. தேவனின் பிள்ளையாய் இருக்கிறது போதும் என்ற மனப்பான்மையோட நம்ம தேவனை என்ன பண்ணணும்? ஆராதிக்க வேண்டும். எல்லா காரியங்களிலும் அவரை நம்ப வேண்டும். சங்கீதம் 34:7 சொல்கிறது, கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாதாளம் இறங்கி அவர்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிப்பாராங்க. கர்த்தருக்கு வேதத்துக்கு பயந்து அவருடைய வாழ்க்கையில, என்னுடைய சூழல்களை, என்னோட பிரச்சனைகளில, நான் போற பாதையில என் தேவன் எல்லாவற்றையும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய தூதன் எனக்கு பாதாளம் இறங்கி பாளையம் இறங்கி என்னை விடுவிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணுங்க. நித்திய நம்பிக்கைக்குள்ளே நம்மை நடத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்களை விடுவிப்பார் என்ற ஒரு எல்லாவற்றிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நான் கர்த்தருக்கு பயந்து பயப்படுகிறவன். அவர் வல்லமை நித்தியமாய் எங்களோடு கூட இருக்கிறது. ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு. வேதம் சொல்லுகிறது, அவர் நாசியில் சுவாசம் உள்ளவரை பிசாசை அவன் அழிக்கிறார் என்று சொல்லுகிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்குமா. அந்தகாரத்தின் பாவங்களும் அந்தகாரத்தில் இருக்கிற உன்னுடைய கிரியைகளும் எல்லாவற்றையுமே விட்டு விலகி கர்த்தருடைய சந்நிதியிலே என்னை உட்காரும் பொழுது உனக்கு எதிராய் வருகிற எப்பேற்பட்ட சூழலாய் இருந்தாலும் அதை மாற்றி உன் பாதப்படியிலே போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எதை குறித்தும் பயப்படாதீங்க. கர்த்தருக்கு மாத்திரமே பயப்படணும். எந்த காரியத்தை குறித்து பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரமே பயந்தவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அந்தரங்கத்தில் ஜபிக்கிற உன் கண்ணீருக்கு கர்த்தர் வெளியரங்கமாய் பதில் சொல்லுகிறார். வெளியரங்கமாய் பதில் சொல்லுவார். ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்களேன், என் தேவன் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு தெரியும். அவருக்கு பயந்து உண்மையும் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் மாறும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாருங்க. சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட காரியங்களில கூட உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவர். எதை குறித்தும் பயப்படாதீங்க. உங்களை சுற்றிலும் அக்கினி மதில் இருக்கிறது. உங்களை சுற்றிலும் அக்கினி மதில் இருக்கிறது. உங்களுக்கு ஒன்று என்றால் தேவன் அதிகமாய் அதிகமாய் எப்பேற்பட்ட சூழலா இருந்தாலும் அவை மாற்றி உங்கள் பாதப்படியிலே போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். Praise the Lord.